Welcome to our channel AMIHA Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னங்க உங்கள் வீட்டில் எலி தொல்லையா? எப்பப்பா இந்த yeli thollai தாங்க முடியலப்பா. ஒரு எலி தான் வீட்டில் இருக்குன்னு பார்த்து விட்டோம்னா அது பாட்டி கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிருது. நம்ம வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுதுங்க. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதோட ஒயரு, சோஃபா, நம்ம வாங்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை கூட கடிச்சிருது. பேப்பரு, நம்ம ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுதுங்க. நம்ம கொடியில் காய போட்டிருக்க ட்ரெஸ்ஸை கூட ஆட்டையை போட்டுட்டு போய் ஏதாச்சும் அட்டை பொட்டியில் வச்சிருது. எப்பா இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு நிறைய எலி மருந்தை வாங்கி வச்சு பார்த்துருப்பீங்க. யூடியூப்பில் விதவிதமாக சொல்கிற ஷாம்பு, மாவு, மிளகாத்தூள்னு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்களா? அது பார்த்தோம் ஒர்க் அவுட் ஆகலையா? ஏன் நம்ம நார்மலாக வாங்குகிற இந்த எலிப்பறியில் கூட சில நேரம் நமக்கே டேக்கா கொடுத்துட்டு போயிடுது பார்த்துக்கோங்களேன். சரி, வள வளன்னு பேசாமல் இதுக்கெலாம் என்ன தான் தீர்வுன்னு தானே கேட்குறீங்க. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி இதில் தாங்க எங்களுக்கு நிறைய எலி மாட்டுச்சு. அப்படிப்பட்ட எலிப்பறியை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாருங்கள், இதுதான் அந்த எலிப்பறி. நம்ம நார்மலாக எப்போதும் வாங்குகிற எலிப்பறியில் அது எப்படியாச்சும் அந்த எலி ஓடிடுது. இந்த எலிப்பறியை நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. நான் அதோட ஃபுல் வியூவை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை நம்ம எப்படி வந்து அதை நம்ம செட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் காட்டியிருக்கிறேன். எலிக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னா தக்காளி பழங்க. நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்து நம்ம வந்து உள்ளே அதை எப்படி வச்சுக்கணும், எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத செட் பண்ணுறத பார்த்துக்கோங்க. அது நடுவில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பியில் அந்த நம்ம தக்காளி பழத்தை மாட்டி விட்டுறணும். அது எப்படியும் அந்த எலி வந்து சாப்பிட வரப்போ அதில் அதை இழுக்கிறப்ப டக்குன்னு அது உள்ளே மாட்டிக்கும். எங்கள் வீட்டை கிச்சனில் தான் அந்த எலி அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நாங்கள் கரெக்டாக வச்சுட்டு வந்து
Two hours later.
ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா வசமாக மாட்டிக்கிச்சு பாருங்கள்.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
உள்ளே மாட்டியும் அது தக்காளி சாப்பிட்ற நிப்பாட்டவே இல்லைங்க. அது பாட்டுக்கே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கு ஜாலியாக. கடைகளில் எங்கே கிடைக்கிதுன்னு தெரியாமல் சில பேருக்கு இருக்கலாம். அதோட ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேங்க, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா அதை போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
சரி சரி, எலியெல்லாம் பிடிச்சாச்சு, இதை எப்படி நம்ம சாவடிக்கிறதுன்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. நம்ம எலியை கையங்கலமாக பிடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வாளியில் தண்ணியை ஃபுல்லாக நிரப்பிட்டு இந்த எலிப்பறையை தூக்கி அந்த தண்ணி உள்ளே வச்சிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்படியே அதை நல்லா அமுக்கி பிடிச்சிக்கோங்க. அது உள்ளேயே அது மூச்சு விட முடியாமல் அது செத்துரும். அதுக்கு பிறகு அதை நம்ம கட்டையை அதை உள்ளேருந்து எடுத்து தூக்கி ரிமூவ் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எங்கேயாவது தூரமான இடத்துல போய் அதை திறந்து விட்டுறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உங்கள் வீட்டில் எத்தனை எலி மாட்டுச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.